காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 336. உடைய அல்ல உடையவரே. பிரகிருதத்தில் நம்முடைய பேச்சு வழக்கிலிருந்தே இதனை தெரிந்து கொள்ள முடியும். என்னுடைய என்று ஒன்றை சொன்னால் அப்போது அந்த ஒன்று நான் அல்ல என்று ஆகும். இது என்னுடைய தண்டம், இது என் கமண்டலம் என்று சொன்னால் இந்த தண்டமே நான் இல்லை. நான் தண்டமாக இருந்தாலும் அது வேறு அர்த்தத்தில். இந்த மூங்கில் கழி நான் இல்லைதானே, இந்த கமண்டலமே நான் இல்லை என்றும் இந்த தண்ட கமண்டலங்களை தன்னுடையதாக கொண்ட வேறே ஒரு ஆசாமி இருக்கிறான் என்றும் நன்றாக தெரிகிறதல்லவா? உடைய போடுகிற உடையவர் வேறு, அவருடையனவாகிய உடைமைகள் வேறுதான். என்னுடைய வீடு, என்னுடைய பிள்ளை, என்னுடைய பேங்க் டிபாசிட் என்றெல்லாம் சொல்லும்போது அதுகளே நீங்கள் இல்லை, அவை உங்களுடையவை, அதாவது அவை உடைமை, நீங்கள் உடைமையாளர். இதை இங்கிலீஷில் பொசசிவ் கேஸ் என்கிறார்கள். பொசஷன் தானே உடைமை. இப்போது உடம்பு, அதாவது இந்திரியங்கள் நான் இல்லை, மனஸ், புத்தி, சித்த அகங்காரம் முதலானவை சேர்ந்த அந்தகரணமும் நான் இல்லை என்பது எப்படி என்று காட்டுகிறேன். என்னுடைய கை, என்னுடைய கால், என்னுடைய உடம்பு என்றெல்லாம் அநேக சந்தர்ப்பங்களில் சொல்கிறீர்களோ இல்லையோ? என்னுடைய கண் பார்வை குறைந்து கொண்டே வருகிறது, என்னுடைய காது ஆபரேஷனுக்கு அப்புறம் நன்றாய் கேட்கிறது என்றெல்லாம் இந்திரியங்களுக்கும் உடைய போடுகிறோம் அல்லவா? என்னுடைய மனஸ் உனக்கு தெரியாது, என்னுடைய புத்தியை ஜோட்டால் அடிச்சுக்கணும் என்றெல்லாம் அந்தகரணத்தை குறித்தும் உடைய போட்டு சொல்லுகிறோம். அப்படியானால் இந்த உடைமைகளுக்கெல்லாம் சொந்தக்காரனாக ஒரு உடையவர் இருக்கத்தானே வேண்டும். அந்த உடைமையாளன்தான் நான், என்னுடைய நான் என்ற வார்த்தை வருமா? வரவே வராது. உடைமையாக இல்லாமல் உடைமையாளனாகவே இருக்கிற அசல்தான் ஆத்மா. என்னுடைய ஆத்மா என்று நாம் பேச்சிலே எப்போதாவது சொன்னால் அது தப்பு. இதே போல இன்னொருத்தருடைய ஆத்மா என்று சொன்னாலும் தப்பு. ஆத்மா என்றால் என்னவென்று தெரியாததால் நாம் பண்ணும் தப்பு. சாதாரணமாக ஆத்மாவை பற்றி எப்போது சொல்லுகிறோம்? யாராவது ரொம்பவும் கஷ்டப்பட்டால் பாவம் அந்த ஆத்மா படாத பாடுபடுகிறது என்கிறோம். ஓயாமல் சஞ்சலப்பட்டு கொண்டே இருப்பவரை நிம்மதியில்லாத ஆத்மா என்கிறோம். காலமானார் என்று பேப்பரில் போடும்போது அன்னாருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும் என்று போடுகிறார்கள். இந்த எல்லா இடத்திலுமே ஆத்மா என்ற பத பிரயோகம் சரியில்லை. ஆத்மா பாடும் படாது, நிம்மதி இல்லாமலும் இருக்காது. அது புதுசாக சாந்தி என்று ஒன்றை அடைய வேண்டியதும் இல்லை. இங்கேயெல்லாம் மாயா சம்பந்தத்தால் ஜீவபாவம் பெற்று அந்தகரணத்தால் செயல்புரிவதான ஆத்மா ஆசத்தைத்தான் ஆத்ம சைத்தன்ய மகா ஜோதிஷின் ஒரு சின்ன பொறியான ஜீவத்துவத்தை தான் ஆத்மா என்று தவறாக சொல்கிறோம்.
ஈகோ என்று சொல்கிறார்கள். சித்தம், புத்தி, மனஸ், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் இவற்றால் கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு ஜீவனுக்கு இவையே தான் என்பதாக ஒரு உணர்வு இருக்கிறது. இதற்கு பேர் அகங்காரம். சித்தம், புத்தி, மனஸ் என்ற மூன்றோடு இந்த அகங்காரத்தையும் சேர்த்தே அந்தகரணம் என்பது. அகண்டமானது ஆத்மா. அதன் கண்டமான ஆபாசமே ஜீவபாவம் அடைந்து தன்னையே நான் என்று நினைப்பதுதான் அகங்காரம், ஈகோ என்பது. இந்த ஈகோவைத்தான் நாம் பெரும்பாலும் ஆத்மா என்று தப்பாக சொல்லிவிடுகிறோம். சமுத்திரத்திலே ஒரு சொம்பை அமுக்கி அந்த சொம்புக்குள் இருக்கிற 4 ஆழாக்கு ஜலத்தை சமுத்திரம் என்கிறது போலத்தான் நாம் தனி ஜீவ அகங்காரத்தை ஆத்மா என்பதும். சொம்பு ஜலம் சமுத்திரத்துடையது என்பது போல இதுவும் ஆத்மாவுடையதுதான். இதுவும் நான் வராது, என்னுடைய என்பதில்தான் வரும். ஆத்மாவுடைய ஆபாசத்தில் வந்ததுதானே இது. ஆனால் ஆத்மாவோ தன்னுடையது என்று எதை பற்றியும் எண்ணுவதில்லை. அதற்கு தான் ஒன்றைத்தான் தெரியுமே தவிர தனக்கு வெளி வஸ்துவாக தன்னுடைய என்று சொல்லிக் கொள்ளும்படியாக ஏதொன்றும் இருப்பதாக தெரியாது. அதனிடமிருந்தே ஜீவனின் சர்வஸ்வயமும் வந்திருந்தாலும் அது இவற்றோடு சம்பந்தப்படுவதில்லை.